வணக்கம். சிராசி பெருமையுடன் வழங்கும் நெஞ்சினில் நிறைந்த ராகங்கள் தொடர் எண் பதினொன்று, என் மீது யார் சாய்ந்து உறங்க வேண்டும். தொகுத்து வழங்குபவர் உங்கள் நண்பன் Rajendran Sivaramapillai. ஒவ்வொரு மகனின் உள்ளத்திற்குள்ளும் அடங்கி கிடக்கும் ஏக்கம் எதுவென்று நான் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அவர்கள் தனக்கு செய்ததை அவர்களுக்கு திரும்ப தான் செய்ய வேண்டுமென விரும்பாத ஆணும் உண்டா? என்ன அற்புதமான வரிகள்.
தாய் சொல்கின்ற வார்த்தைகளெல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா? காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ, சுழல்கின்ற பூமியில் மேலே சுழலாத பூமியும் நீ. இறைவா நீ ஆணையிடு, தாயே எந்தன் மகளாய் மாற வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா எனும் மந்திரமே அகிலம் யாவும் ஆள்கிறதே. அரரிராரோ நான் இங்கே பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. ஆராரிராரோ நான் இங்கே பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
அடுத்து வரும் காணொளி நெஞ்சினில் நிறைந்த ராகங்கள் தொடர் எண் பன்னிரண்டு. நிச்சயமாக காலம் ஒரு நாள் மாறும். நன்றி, வணக்கம்.